அனைவருக்கும் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவரின் அன்பான வணக்கங்கள் பல பல. அதாவது கடந்த செப்டம்பர் இருபத்தஞ்சாம் தேதி தினமலர் மதுரை பதிப்பில் ஒரு செய்தி வந்துருந்துச்சுங்க. சிறப்பு செயலாக்க திட்டங்களை கண்காணிக்க ஐஏஎஸ்கள் அப்படிங்கிறதான் செய்தி தலைப்பு. இது தினமலரில் வந்துருந்துச்சு. மதுரை பதிப்பு செப்டம்பர் இருபத்தஞ்சாம் தேதி. தமிழக அரசின் சிறப்பு செயலாக்க திட்டப்பணிகளை கண்காணிக்க மாவட்ட வாரியாக ஐஏஎஸ்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அமைச்சர் உதயநிதி மாவட்ட வாரியாக ஆய்வுக் கூட்டங்களை நடத்தினார். மதுரை சிவகங்கையில் நடத்திய கூட்டங்களில் பொதுமக்கள் தரும் மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்காத அதிகாரிகளை சஸ்பெண்ட் செய்தும் பணியிட மாற்றம் செய்தும் உத்தரவிடப்பட்டது. அவர் ஆய்வின் போது பெரும்பாலும் அரசின் சிறப்பு செயலாக்க திட்டங்கள் இன்னும் அதிக அளவில் மக்களை சென்றடைய வேண்டும் என வலியுறுத்தினார். அதன் எதிரொலியாக மாவட்ட வாரியாக நடைபெறும் சிறப்பு செயலாக்க திட்டப் பணிகளை கண்காணிக்க ஐஏஎஸ் அதிகாரிகளை நியமித்துள்ளனர். மாவட்ட வாரியாக நியமிக்கப்பட்டுள்ள இந்த அதிகாரிகள் மாதத்திற்கு ஒரு முறை அந்தந்த மாவட்டங்களில் ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டு சிறப்பு திட்ட செயலாக்கத்தின் பயன் எந்த அளவிற்கு மக்களை சென்று சேர்ந்துள்ளது என்பது குறித்து விரிவான அறிக்கையை அரசின் சிறப்பு செயலாக்க திட்ட செயலரிடம் சமர்ப்பிக்க வேண்டும் என அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரைக்கு தமிழ்நாடு சுகாதாரத்திட்ட இயக்குனர் ஏ அருண் தம்புராஜ், திண்டுக்கல்லுக்கு தமிழ்நாடு பசுமை ஆற்றல் நிறுவன நிர்வாக இயக்குனர் அனீஷ் சேகர், தேனிக்கு போக்குவரத்து துறை சிறப்புச் செயலர் ஆர் லில்லி, ராமநாதபுரத்திற்கு தமிழ்நாடு கடல்சார் வாரிய துணைத் தலைவர் எம் வள்ளலார், சிவகங்கைக்கு மீன்வளத்துறை இயக்குனர் ஆர் கஜலட்சுமி, விருதுநகருக்கு கைத்தறித்துறை கமிஷனர் ஏ சண்முகசுந்தரம் உட்பட முப்பத்தி எட்டு ஐஏஎஸ்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இது செய்தி. அதாவது சிறப்பு செயலாக்க திட்டங்களை கண்காணிக்க ஐஏஎஸ்கள் அப்படிங்கிறது தலைப்பு தினமலரில் செப்டம்பர் இருபத்தஞ்சாந்தேதி மதுரை பதிப்பில் பப்ளிஷ் ஆகி வந்திருக்கு. இது என்னென்னு கேட்டிங்கன்னா, அரசாங்க திட்டங்களில் செயல்படுத்துறதில் வந்து பெரும்பாலான திட்டங்கள் வந்து வருவாய்த்துறை சார்ந்தவையாகவே இருக்கும். ஒன்று வீட்டு மனை பட்டா கொடுக்கறது, நிலப்பட்டா கொடுக்கறது, பட்டா மாறுதல், இப்படி கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தி ஏழு ஸ்கீம்ஸை வந்து ரேஷன் கார்டு கொடுக்கறது, புதிய கார்டு கொடுக்கறது, இல்லை ஏற்கனவே இருக்கிற கார்டுகளை மாற்றுறது, வேறு விலாசம் மாறுதல் போன்ற பல்வேறு வகையான இந்த சிறப்பு திட்டங்கள் பூராமே வருவாய்த்துறையில் தான் எப்போவுமே ஒப்படைப்பாங்க அரசாங்கத்தில். அந்த வகையில் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்பாக மதுரை வந்திருந்தார். அவர் வந்தபோது அதிகாரிகள் மட்டத்திலே ஆய்வுக் கூட்டம் நடத்தினார். அப்போ சில அதிகாரிகள் தவறு தவறான தகவல் கண்டதன் பேரில் ஒன்று அவர்களை மாற்றினார், அப்படி இல்லை செய்யவே இல்லை அப்படிங்கிறத அவங்கள சஸ்பெண்ட் செய்தும் உத்தரவிட்டார்னு பேப்பர்கள் எல்லாம் போட்டாங்க. ஸோ அவர் வந்து பார்த்த வகையில் மதுரை மாவட்டத்தில் இந்த மாதிரி இருக்கே, அவர் பல்வேறு மாவட்டங்கள் ஆய்வு பண்ணியிருக்கலாம், இருந்தாலும் மதுரையில் இவ்வளவு ஆஃபீஸர்ஸ் இவ்வளவு இதாக இருந்திருக்கிறாங்களே, ச செயலாக்க திட்டம் செயலாக்குவதிலே மெத்தனமாக இருந்திருக்கிறார்களே, தப்பான தகவலை அமைச்சர் மட்டத்திலே பதிலாக அதிகாரிகள் தெரிவி தெரிவிக்கிறார்களே என்பது வேதனையடைந்தார். அதன் காரணமாக இப்போ என்னாச்சு, சிறப்பு செயலாக்க திட்டங்களை கண்காணிக்க ஐஏஎஸ்கள் நியமனம். இதே மாதிரி ஒரு நாலு மாதத்துக்கு முந்தி சிறப்பு செயலாக்க செயலாக்க திட்டத்தை கண்காணிப்பதற்கு ஆஃபீஸர்ஸ் போட்டிருந்தாங்க. அப்போ வேற ஒரு ஆஃபீஸர் போட்டிருந்தாங்க, ஐஏஎஸ் ஆஃபீஸர் தான் போட்டிருந்தாங்க. I A S officers as well as D R Os போட்டிருந்தாங்க. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு அதுவும் தினமலர் பேப்பரில் பப்ளிஷ் ஆகி நாலு மாதத்துக்கு முன்பு தான் அந்த செய்தியும் வந்திருந்தது. இப்போ பார்த்தா இப்போ புதுசாக இந்த அவர் மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி மாவட்ட வாரியாக ஆய்வுக் கூட்டம் நடத்தினதன் வாயிலாக மாதத்திற்கு ஒரு முறை அந்தந்த மாவட்டங்களில் ஆய்வுப் பணிகளை இந்த சிறப்பு செயலாக்க திட்டங்களை ஐஏஎஸ் அதிகாரிகள் வந்து கண்காணிப்பாங்க. அந்த வகையில் மதுரைக்கு தமிழ்நாடு சுகாதாரத்திட்ட இயக்குனர் ஏ அருண் தம்புராஜ் அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார் என்ற செய்தி அனைவருக்கும் தெரிவிக்கப்படுகிறது. அது எந்த விதமான கோரிக்கையாக இருக்கலாம். அவற்றை சொல்லிட்டோம்னா அது அலுவலர் மட்டத்தில் தாமசமாகக்கூடிய சில சமாச்சாரங்கள் நம்ம அதுக்காக கம்ப்ளைண்டிங் நேச்சரில் சொல்ல சொல்லலை. நடைபெறலை, நமக்கு வந்து ஒரு அரசாங்கத்தில் செய்து தர வேண்டிய காரியம் வந்து லேட் ஆகுது அப்படின்னு சொன்னால் இவங்க வர்ற போதோ இல்லை இவங்க வர்றதுக்கு முன்ன கூடியோ இந்த அட்ரஸுக்கு நீங்கள் எழுதி போட்டிங்கன்னு சொன்னால் அது அவங்கள நேரடியாக சென்றடைந்து வரும்பொழுது அவர் ரெவியூக்கு எடுத்துக்கிடுவாங்கங்கிற ஒரு நம்பிக்கை தான். இது பத்திரிகையிலே வாயிலாக வெளியிடப்பட்டதுனால இதை வந்து ஓய்வு பெற்ற ஓய்வு ஊதியர்களும் இதன் சார்பிலே நாமும் இதை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தனக்கு ஏதாவது தீர்க்கப்படாத நெடுநாள்பட்ட ஓய்வூதியர் கோரிக்கை எதுவாக இருந்தாலும் சரி, இல்லை பட்டா மாறுதலாக இருந்தாலும் சரி, வீட்டடி மனையாக இருந்தாலும் சரி, இல்லை பல்வேறு திட்டங்கள் அரசாங்கத்தின் திட்டங்கள் ஓஏபியாக இருந்தாலும் சரி, ஹவுஸ் சைட் பட்டா, லேண்ட் பட்டா, எதுனாலும் அசைன்மெண்ட்டு, இந்த மாதிரி ஒரு இருபது இருபத்தஞ்சி திட்டங்கள் வந்து த வருவாய்த்துறையின் மூலம் செயல்பாக்கப்படுகிறது. அந்த வருவாய்த்துறை மூலம் செயலாக்கப்படும் திட்டங்கள் வந்து கரெக்டாக அந்த ஜனங்களை போய் அடையுதா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி ஆஃபீஸர்ஸ் தற்பொழுது மறு நியமனம் செய்யப்பட்டுள்ளார்கள். ஏற்கனவே ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி வேறு ஒரு ஆஃபீஸர் போட்டிருந்தாங்க. இப்போ again they have appointed some other officer for reviewing all these things. அதனால் இதை பொறுத்த மட்டும் மதுரை மாவட்டத்தில் உள்ள ஓய்வூதியர்களின் கவனத்திற்கு இதை கொண்டு வர வேண்டும் என்பது தான் இந்த ஒலி வடிவிலே மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவர் தெரிவிக்கிறார். உங்களுக்கு ஏதாவது குறைபாடு இருந்தால் அவற்றை தாராளமாக தெரிவிக்கலாம் என்பதுதான் செய்தி. அனைவருக்கும் வணக்கம், நன்றி.